Hi friends, food and அக்கமடேஷனோட சூப்பரான ஜாப்ஸ் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விவேகானந்தா கல்வி நிறுவனம் எங்கே இருக்குது அப்படின்னா எளையாம்பாளையம், திருச்செங்கோடு, நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆட்கள் தேவை சொல்லியிருக்காங்க. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், காலேஜஸ் அப்படின்னா நிறைய டிகிரி முடிச்சிருக்கணும், பிஎட் முடிச்சிருக்கணும், எம்எட் முடிச்சிருக்கணும் அப்படிலாம் கிடையாது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய மெஸ் கேன்டீனுக்கு தான் வாண்டட் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சமையல் மாஸ்டர் கேட்டிருக்காங்க, தோசை மாஸ்டர் கேட்டிருக்காங்க, பரோட்டா மாஸ்டர் கேட்டிருக்காங்க, சமையலுக்கு ஹெல்பர்ஸ் கேட்டிருக்காங்க, மெஸ்க்கு சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பதினைந்தாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் சேலரி பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா பதினெட்டாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்குமே வந்துட்டு இன்டர்வியூ இருக்குது. காலையில் பத்து மணிக்கு வர சொல்லியிருக்காங்க. ஆதார் கார்டு எடுத்துக்கிட்டு டைரக்ட் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. உணவும் தங்கும் இடமும் இலவசம். ஸோ நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட இங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணலாம். கால் பண்ணி கேளுங்க, அவங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் போய் ஜாயின் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்துட்டு ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் இருக்குது, பட் ஆனால் அதே டிஸ்ட்ரிக்ட்லேயே கேட்குறாங்க அப்படின்றாங்க. அப்படி கேட்டாங்கன்னா நம்ம தான் ரெகுலர் ஜாப் கொடுத்துட்ருக்கோம், நெக்ஸ்ட் ஜாப்க்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ அவங்களுடைய நேமு, கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. கான்டாக்ட் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. Nine double four double three one six five two one, nine eight four three two three four five two six. So இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுப்பாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.